அரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் காலை ஏழு மணி முதல் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. ஹரியானாவில் முதலமைச்சர் நயாப் சிங் சைனி தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட அம்மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் ஒரே கட்டமாக இன்று நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணி அளவில் வாக்குப்பதிவு தொடங்கியது. இந்த தேர்தலில் ஆயிரத்து முப்பத்தோரு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அவர்களில் முதலமைச்சர் நயாப் சிங் சைனி, எதிர்க்கட்சித் தலைவர் பூபிந்தர் சிங் ஹூடா, ஜனநாயக ஜனதா கட்சித் தலைவர் துஷ்யந்த் சௌதாலா, லோக்தளம் தலைவர் அபய் சிங் சௌதாலா, மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஆகியோர் முக்கியமான வேட்பாளர்கள் ஆவர். ஹரியானா முழுவதும் இருபதாயிரத்து அறுநூற்று இருபத்தொன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு ஆறு மணி வரை நடைபெறும். வாக்குச்சாவடிகளில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர். ஹரியானா முதலமைச்சர் நயாப் சிங் சைனி, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் குமாரி செல்ஜா, விளையாட்டு வீராங்கனைகளான வினேஷ் போகத் மற்றும் மனு பாக்கர், முன்னாள் முதலமைச்சரும் நடுவண் அமைச்சருமான மனோகர்லால் கட்டார், ஜனநாயக ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் அஜய் சிங் சௌதாலா உள்ளிட்டோர் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். இன்றைய தேர்தலில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். வாக்குப்பதிவையொட்டி மாநிலம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகிய கட்சிகள் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுகின்றன. லோக்தளம், பகுஜன் சமாஜ் கட்சி, ஜனநாயக ஜனதா கட்சி, ஆசாத் சமாஜ் கட்சி ஆகியவை கூட்டணியாக போட்டியிடுகின்றன. இந்த தேர்தலில் இரண்டு முறை ஆட்சியை பிடித்துள்ள பாஜக மூன்றாவது முறையாக வெற்றி பெறும் முனைப்புடன் உள்ளது.